வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உக்ரைன் போரில் ரஷ்யா குற்றவாளி, மனித உரிமை நீதிமன்றம் உத்தரவு. நிதி நெருக்கடியால் பதினைந்து திட்டங்களை கைவிடுகிறது ஐநா மனித உரிமைகள் பேரவை. ஜெர்மன் விமானத்தை லேசர் மூலம் குறிவைத்த சீன ராணுவத்தால் சர்ச்சை. பரபரப்பான கோடை விடுமுறைக்கு தயாராகும் விமான நிலையங்கள். ரஷ்யா நோக்கி புறப்பட்ட நேட்டோ விமானங்கள். போலந்துக்கு அருகே ரஷ்ய போர் விமானம். ரஷ்யா மீது குண்டு வீசப்போவதாக ட்ரம்ப் மிரட்டல், பதிலடி கொடுத்த ரஷ்யா. மெக்ரோனை அலட்சியம் செய்த மனைவி, வில்லியம் கேட் தம்பதியருடன் ஒப்பிடும் ஊடகங்கள். இனி விரிவான செய்திகள். உக்ரைன் போரில் ரஷ்யா குற்றவாளி, மனித உரிமைகள் நீதிமன்றம் உத்தரவு. உக்ரைனுக்கு எதிரான போரில் சர்வதேச விதிகளை ரஷ்யா மீறியுள்ளது என ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றம் கூறியுள்ளது. ஐரோப்பிய நாடான பிரான்சின் ஸ்ட்ராஸ்பர்க் நகரில் உள்ள ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றம் நேற்று இரண்டு முக்கிய வழக்குகளில் தீர்ப்பு வழங்கியது. உக்ரைன், நெதர்லாந்து ஆகியவை ரஷ்யாவுக்கு எதிராக தொடுத்த வழக்குகளை இந்த நீதிமன்றம் விசாரித்து வந்தது. ஒன்று உக்ரைன் மீதான போர் துவங்கியதிலிருந்து முழு அளவிலான படையெடுப்பின் போது நடைபெற்ற மனித உரிமை மீறல்களை குறித்த வழக்கு. மற்றும் ஒன்று இரண்டாயிரத்து பதினான்கில் இருநூற்று தொன்னூற்றி எட்டு உயிர்களை பழிவாங்கிய மலேசியா ஏர்லைன்ஸ் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்ட வழக்கு. கடந்த இரண்டாயிரத்து பதினான்கில் ஆம்ஸ்டர்டாமிலிருந்து கோலாலம்பூருக்கு சென்ற மலேசியன் ஏர்லைன்ஸ் விமானம் ரஷ்ய ஆதரவு பிரிவினைவாதிகளுக்கும் உக்ரைன் படைகளுக்கும் இடையே சண்டை நடந்து கொண்டிருந்த போது கிழக்கு உக்ரைனில் சுட்டு வீழ்த்தப்பட்டது. அந்த விமானத்தில் நூற்று தொன்னூற்றி ஆறு நெதர்லாந்து பயணியர் உட்பட இருநூற்று தொன்னூற்றி எட்டு பேர் இருந்தனர். இந்த இரண்டு வழக்குகளிலும் சர்வதேச விதிகளை ரஷ்யா மீறியுள்ளதாக ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றம் கூறியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் நீதிமன்றத்தின் நிர்வாக அமைப்பு ரஷ்யாவை நீக்கி உத்தரவிட்டது. அதனால் தற்போதைய உத்தரவுகள் ரஷ்யாவை கட்டுப்படுத்தாது. நிதி நெருக்கடியால் பதினைந்து திட்டங்களை கைவிடுகிறது ஐநா மனித உரிமைகள் பேரவை. நிதி நெருக்கடி காரணமாக ஜெனீவாவை தளமாக கொண்ட ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கம் இருபத்தி ஆறாம் ஆண்டில் சில நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலைமை குறித்து கவலைப்படுவதாக ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவை தெரிவித்துள்ளது. ஜெனீவாவில் உள்ள ஐநாவுக்கான சுவிஸ் தூதுவர் ஜோர்க் லாபருக்கு செவ்வாய்க்கிழமை சமர்ப்பிக்கப்பட்ட கடிதத்தில் இந்த ஆண்டு திட்டமிட்டபடி வழங்க முடியாத சுமார் பதினைந்து அறிக்கைகள் குறித்து வோல்கர் டர்க் குறிப்பிட்டுள்ளார். ருவாண்டா ஆதரவு பெற்ற எம் இருபத்தி மூன்று கிளர்ச்சியாளர்கள் கிழக்கு கொங்கோ ஜனநாயக குடியரசில் உள்ள கோமா நகரத்தை கைப்பற்றிய போது இடம்பெற்ற மீறல் நிலைமை குறித்த சுயாதீன புலனாய்வாளர்களின் அறிக்கையும் இதில் அடங்கும். ஐநா மனித உரிமைகள் பேரவை மாறிவரும் உலக ஒழுங்கை எதிர்கொள்கிறது.
நிதி சிக்கலின் பிற விளைவுகளில் அமைதியான ஆர்ப்பாட்டத்திற்கான உரிமையை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை பயன்படுத்துவது குறித்த உலகளாவிய ஆலோசனையையும் ஒன்றாகும். சுவிட்சர்லாந்து முன்வைத்த தீர்மானத்தை தொடர்ந்து இது கோரப்பட்டது. ஆனால் அது நிறைவேற்றப்படாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மன் விமானத்தை லேசர் மூலம் குறிவைத்த சீன ராணுவத்தால் சர்ச்சை. ஜெர்மன் விமானத்தை சீன ராணுவம் லேசர் மூலம் குறிவைத்ததாக ஜெர்மன் அரசாங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. செங்கடலில் கடல் போக்குவரத்தை பாதுகாக்க ஐரோப்பிய ஒன்றியம் தலைமையிலான நடவடிக்கையில் பங்கேற்ற ஜெர்மன் விமானத்தை சீன ராணுவம் லேசர் மூலம் குறிவைத்துள்ளது. ஜெர்மன் பணியாளர்களுக்கு ஆபத்தை விளைவிப்பதும் நடவடிக்கையை சீர்குலைப்பதும் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று ஜெர்மன் வெளியுறவு அமைச்சகம் ஓர் அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த விஷயத்தில் விவாதங்களுக்கு நாட்டிற்கான சீன தூதுவரை ஜெர்மன் வெளியுறவு அமைச்சகம் வரவழைத்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆபரேஷன் ஆஸ்பைடர்ஸில் பங்கேற்ற ஜெர்மன் விமானம் செங்கடலில் வழக்கமான நடவடிக்கையின் போது சீனாவால் குறிவைக்கப்பட்டது என்று ஜெர்மன் பாதுகாப்பு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார். பரபரப்பான கோடை விடுமுறைக்கு தயாராகும் விமான நிலையங்கள். சுவிட்சர்லாந்தின் முக்கிய விமான நிலையங்கள் பரபரப்பான கோடை விடுமுறை காலத்திற்கு தயாராகி வருகின்றன. ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் சராசரியை விட அதிகமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படும் பயணிகள் ஓட்டத்தை மேம்படுத்த பல மாற்றங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. பாசல், ஜெனீவா மற்றும் சூரிச் விமான நிலையங்களில் செயல்படும் தரைவழி கையாளுதல் சேவை வழங்குநரான ஸ்வீஸ்போர்ட் அதன் பணியாளர்களை கணிசமாக விரிவுபடுத்தியுள்ளது. ஜெனீவாவில் ஒரு நாளைக்கு நாற்பத்தையாயிரம் பயணிகள் எதிர்பார்க்கப்படுகிறார்கள். ஜெனீவா விமான நிலையத்தில் ஜூலை இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை மற்றும் ஆகஸ்ட் மூன்று மற்றும் பதினொன்று வெள்ளிக்கிழமைகள் மிகவும் பரபரப்பான நாட்களாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சூரிச் விமான நிலையமும் மிகவும் பரபரப்பாக இருக்கும். உச்ச நாட்களில் ஒரு நாளைக்கு நாற்பத்தி மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட பயணிகளை ஏற்றி செல்ல நாங்கள் தயாராகி வருகிறோம் என ஸ்வீட்போர்ட் செய்தி தொடர்பாளர் கூறினார். ரஷ்யா நோக்கி புறப்பட்ட நேட்டோ விமானங்கள் போலந்துக்கு அருகே ரஷ்ய போர் விமானம். ரஷ்யாவின் போர் விமானங்கள் உக்ரைனில் குண்டு வீசிய பின் போலந்து எல்லையை நோக்கி சென்ற சம்பவம் நேட்டோ ரஷ்யா இடையே நேரடி மோதலை தூண்டும் அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளது. ரஷ்ய விமானங்களின் நகர்வை அலைட் ஆனா நேட்டோ தளவாடங்கள் பதிவு செய்வதுடன் சில நொடிகளில் நேட்டோவின் விமானப்படை சீறி பாய்ந்தது. போலந்து எல்லை நோக்கி செல்லும் அந்த விமானங்களை எதிர்கொள்வதற்கான தயாரிப்பில் அவர்கள் இறங்கினர். இந்த சூழ்நிலை தொடர்ந்திருந்தாலும் ஒரு முன்னறிவிப்பில்லாத மோதல் நிகழ்ந்திருக்கும். ஆனால் ரஷ்ய விமானங்கள் உடனடியாக சிகிச்சை மாற்றி பெலாருஸ் வழியாக புறப்பட்டன.
நிபுணர்களின் கணிப்பின்படி நேற்றைய சந்திப்பு நேரடி மோதலாக மாறியிருந்தால் மூன்றாம் உலகப் போர் நிகழும் அபாயம் இருந்தது. ஆனால் இந்த பதற்றமான தருணம் சரியான சமயத்தில் நடந்த தவிர்ப்பு நடவடிக்கைகள் மூலம் கட்டுப்படுத்தப்பட்டது. இந்த சம்பவத்தால் நேட்டோ நாடுகள் போர் நிலைக்கு மாறி செல்லும் கட்டத்தை மேலும் தீவிரமாக கொண்டு வந்துள்ளன. அமெரிக்க உதவி இல்லாமலே இயங்கக்கூடிய சுயாதீன பாதுகாப்பு கட்டமைப்பு உருவாக்கம் தொடங்கி மருத்துவ பொருட்கள், உணவுப் பொருட்கள் மற்றும் தானியங்கள் ஆகியவை தற்போது பதுக்கி வைக்கப்பட்டு வருகின்றன. சமீபத்திய ராணுவ உளவுத்துறை அறிக்கைகள் எதிர்வரும் நான்கு ஆண்டுகளில் ஒரு பெரிய போர் நிகழும் வாய்ப்பை குறிக்கிறது என கூறப்படுகிறது. ரஷ்யா மீது குண்டு வீசப்போவதாக ட்ரம்ப் மிரட்டல், பதிலடி கொடுத்த ரஷ்யா. ரஷ்யா மீது குண்டு வீசப்போவதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மிரட்டியதாக பிரபல ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. சிஎன்என் ஊடகம் வெளியிட்டுள்ள அந்த செய்தியில், ரஷ்யா உக்ரைனை தாக்குவதை நிறுத்துவதற்காக தான் ரஷ்யா மீது குண்டு வீசப்போவதாக ட்ரம்ப் மிரட்டியதாக குறிப்பிட்டுள்ளது. அதற்கு ஆதாரமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் பிரசாரத்தின் போது ட்ரம்ப் பேசும் ஆடியோ ஒன்றை மேற்கோள் காட்டியுள்ளது. ரஷ்யாவின் பதில், ட்ரம்ப் குண்டு வீசப்போவதாக மிரட்டியதாக வெளியாகியுள்ள அந்த செய்தி குறித்து ரஷ்ய தரப்பிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் தன்னால் அந்த செய்தியை உறுதி செய்யவோ மறுக்கவோ இயலாது என கூறினார். மேலும் அது உண்மையான செய்தியா அல்லது போலி செய்தியா என்பது கூட தெரியாது என்று கூறிய அவர், இப்போதெல்லாம் ஏராளமான போலி செய்திகள் வெளியாகுகின்றன எனவும் கூறினார். பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் பிரித்தானியா வந்துள்ள நிலையில் இரண்டாவது முறையாக அவரது மனைவி அவரை அவமதிக்க ஊடகங்கள் மெக்ரோன் தம்பதியருடன் இளவரசர் வில்லியம் கேட் தம்பதியரை ஒப்பிட்டு செய்திகள் வெளியிடுகின்றன. ஏற்கனவே மெக்ரோனை பிரிஜிட் அறைந்த விடயம் சர்ச்சையை உருவாக்கிய நிலையில் மீண்டும் அவரை அலட்சியம் செய்தார் பிரிஜிட் மெக்ரோன். விமானத்திலிருந்து இறங்கிய மெக்ரோன் தன் மனைவிக்காக கையை நீட்டிக்கொண்டு காத்திருக்க, அவரோ கணவருக்கு கை கொடுக்காமல் படிக்கட்டுகளை பிடித்தபடி விமானத்திலிருந்து இறங்கும் காட்சி ஒன்று வெளியாகி மீண்டும் கவனம் ஈர்த்துள்ளது. இந்த காட்சி இணையதளத்தில் வெளியானதை தொடர்ந்து சமூக ஊடகங்களில் மக்கள் பிரிஜிட்டை மோசமாக விமர்சித்து வருகிறார்கள். இந்த நிலையில் பிரித்தானியா வந்துள்ள மெக்ரோன் தம்பதியரை வரவேற்கும் பொறுப்பு பிரித்தானிய இளவரசரும் வருங்கால மன்னருமான வில்லியம்ஸ் மற்றும் இளவரசி கேட்டிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.